கோவையில் பத்து ஆண்டு காலமாக வீட்டை விட்டு வெளியே வராமல் வீட்டிற்குள் வாழ்ந்த இரு பெண்கள் வீடே குப்பை போல் காட்சியளிக்கும் அவல நிலை. கோவை மாநகராட்சி காட்டூர் பகுதியில் உள்ள தனியார் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் இரண்டு பெண்கள் ஏறக்குறைய பத்து வருடங்களுக்கு மேலாக வீட்டை விட்டு வெளியே வராமல் வாழ்ந்து வந்துள்ளனர். அந்த இரண்டு பெண்மணிகளில் ஒருவர் பெயர் ருக்மணி, ஏறக்குறைய அறுபது வயது. மற்றொருவர் அவரது மகள் திவ்யா, ஏறக்குறைய நாற்பது வயது இருக்கக்கூடும். இந்த அடுக்குமாடி குடியிருப்பு வீட்டில் இவர்கள் இருவர் மட்டுமே வசிக்கின்றனர். பல வருடங்களாக வீட்டை விட்டு வெளியே வராமல் இருந்ததாலும் அக்கம் பக்கத்தினர் யாருடனும் எந்தவிதமான பேச்சுவார்த்தையும் இல்லாமல் இருந்ததாலும் வெளி உலக தொடர்பே இல்லாமல் இருந்திருக்கின்றனர். இருவருக்கும் ஏதேனும் மனநல பாதிப்பு இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. பல வருடங்களாக வீட்டை சுத்தம் செய்யாததால் வீடே குப்பை கூளமாக காட்சியளிக்கிறது. அதற்குள் எறும்பு, கரையான், பல்லி, பூரான், கரப்பான் பூச்சி, எலி, மூட்டை பூச்சி என்று ஏகப்பட்ட ஜந்துக்கள் வீடு முழுவதும் நிறைந்து கிடக்கும் குப்பையில் இருக்கிறது. கெட்டுப்போன உணவையும் சுகாதாரமற்ற புழுக்கள் நெளியும் நீரை குடித்தும் வாழ்ந்து வந்திருக்கின்றனர். சிசிடிவி கேமரா மூலம் இவர்கள் வசிக்கும் அவல நிலை தற்போது தெரிய வந்துள்ளது. இத்தகைய சூழலால் அவர்கள் இருவருக்கும் பாதிப்பு ஏற்படுவதோடு அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் மற்ற குடும்பங்களுக்கும் கூட சுகாதார சீர்கேடு மற்றும் தொற்று நோய் பாதிப்பு ஏற்படலாம் என்பதால் இது தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியமாக உள்ளது. உதவிக்கு யாரும் இல்லாமல் தன்னந்தனியே வசிக்கும் இந்த பெண்களின் வீட்டை கோவை மாநகராட்சி துப்புரவு பணியாளர்களை கொண்டும் தன்னார்வலர் அமைப்புகள் மூலமாகவும் உடனடியாக சுத்தம் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. வீட்டை சுத்தம் செய்து மனநல பாதிப்பு உள்ளாகியிருக்கும் இந்த பெண்மணிகள் இருவரையும் இத்தகைய மோசமான சூழலில் இருந்து மீட்டு உரிய மனநல ஆலோசனை மற்றும் சிகிச்சை அளிப்பதோடு அவர்களுக்கு யாரேனும் உறவினர்கள் இருந்தால் தகவல்களை தெரிவித்து அவர்களது நிலையை மாற்ற உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உங்கள் பேருங்கம்மா?
வித்யா ஜானகி என் பேர்.
Okay okay. ஓ.
நான் அனுப்பிச்சிடுறேன்.
ம்.
ஆளுங்களை வச்சுட்டு போயிருக்காங்க.
ம் எனக்கு காஃபி போட்டு தருவீங்களா?
ஆ, காஃபி போட்டு தருவேன். நீங்கள் குடிப்பீங்கன்னா அப்புறம் என்ன ஹைஜீனிக் இல்லைன்னு யாரும் சாப்பிட்றதில்ல.
ஆ.
அதனால நாங்கள் யாருக்கும் ஆஃபர் இல்லை இல்லை.
நீங்கள் மேரிடா? இதெல்லாம் என்னது? இதில் என்னென்னமோ வச்சுருக்கீங்க.
எது?
இதில் எல்லாம் என்னென்னமோ வச்சுருக்கீங்க.
இது வந்து
ம்.
வாங்கின ஃபுட்டு.
ம்.
அது இட்லி.
ம்.
அது வந்து என்ன தயிர் மோர் அந்த மாதிரி பால் வாங்குறது இல்லை, அதனால அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கோம்.
ம். உங்களுக்கு நான் என்ன என்ன ஹெல்ப் பண்ணணும் உங்களுக்கு?
தண்ணி எங்களுக்கு மெயினாக இந்த கார்பேஜ் வந்து ஆக்சுவலாக தூக்கி போட வேண்டியது.
எதில்?
இங்கே இருக்கிறது ஃபுல்லாமே கார்பேஜ் தான்.
ம்.
இந்த இடம் ஃபுல் இது வந்து ஃபுல்லாகவே அதான் நாங்கள் எங்களால் வெளியில் போட முடியாததுனால இங்கே நிறைய சேர்ந்துருக்கு.
Okay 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 okay.
அம்மா சேர்த்து வைக்கிறாங்க. அது வச்சு பிரயோஜனம் இல்லை, வெளியில் போட்டால் தான் அது வெளியில் போகும்.
ம். ம்.
அது ப எங்களுக்கு வெளியில் போட ஆரம்பிச்சாலே நாங்களே பேக் பண்ணி வச்சு என்னால் போய் பண்ண முடியும்.
இதில் எப்படி இருக்கு? ஓகே, இன்றைக்கி ஆள் வர சொல்கிறேன் நான். எங்கள் டீம்.
தினம் தி
ஆ, எங்கள் டீம் தான் வருவாங்க.
ம்
இதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கொடுத்துருவோம். ஓகே.
திங் is இதுலலாம் எங்களுக்கு ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இருக்குது. அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி இது வந்து எங்களுக்கு க்ளீனாக வந்து ஓரளவுக்கு வந்து எல்லாமே வாஷ் பண்ணி வச்சது தான்.
இது நான் உங்களுக்கு இதெல்லாமே எடுத்து ஆ ஆ லைட் இல்லையா இங்கே?
அதனால் அது இல்லை, இங்கே இல்லை, லைட் இல்லை. இந்த ஒரு லைட்டு தான் இருக்குது. அந்த நூக்ஸ் அண்ட் கார்னர்ஸ் நாங்களே அது போட ஆரம்பிச்சதுன்னா நானே நாங்களே எடுத்து போட்டு பண்ணிடுவோம்.
ம் ம்.
எங்களால்.